என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, இன்று இந்த அம்மா நான் உனக்காக சொல்கின்ற வாக்கினை நீ கவனமாக கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்திதான், ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை தினமும் பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த உருவம் என்ன செய்கின்றது தெரியுமா? அந்த உருவம் யார், என்ன என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அந்த உருவத்தை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது உனக்கு மிகவும் முக்கியமாக வந்திருக்கின்றது. நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். உன்னை பின்தொடர்ந்து வருவது தெரியாமல் என் குழந்தை நீ அதனை சாதாரணமாக விட்டு கொண்டு இருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லா செயல்களையும் நீ தினம் தினம் செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த உருவம் வருகின்றது என்று தெரிந்தால் என் குழந்தை நீ நிச்சயமாக பயந்து விடுவாய். ஆனால் இன்று உன் அம்மா உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? தன்னை பின்தொடர்ந்து ஒரு உருவம் வருகின்றது என்று கூட தெரியாமல் என் பிள்ளை நீ சென்று கொண்டிருப்பது நல்லதல்ல. அது என்ன என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அது நல்ல சக்தியா தீய சக்தியா என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அதை செய்துவிட வேண்டும். ஒருவேளை அது உன்னை பின்தொடர்ந்து வருவது நல்ல சக்தியாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் உன்னை பின்தொடர்ந்து வருவது தீய சக்தியாக இருக்கும் என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ உடனடியாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? உடனடியாக அந்த தீய சக்தியினை அங்கிருந்து விரட்டுவதற்கான முயற்சிகளை நீ செய்ய வேண்டும் அல்லவா? அது அப்படி பின்தொடர்ந்து வரும்பொழுது உனக்கு பல பிரச்சனைகள் அந்த சக்தியால் வரும், ஏற்படுத்தக்கூடும். இதுவெல்லாம் உன் அம்மா நான் உனக்கு சொல்கின்ற நல்ல விஷயங்கள் என்பதனை புரிந்து கொள். எத்தனை பேருக்கு தான் இது தெரியும், இது போன்ற சக்திகளின் நடமாட்டம் இருக்கின்றது என்று? என் குழந்தையே, உனக்கு தெரிந்திருக்கின்றது என்றால் நீ எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி என்பதனை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, உனக்கு இது உடனடியாக தெரிகின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் அதன் பின்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற இந்த அம்மாவினுடைய அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, என் பிள்ளையை பயமுறுத்த வேண்டும் என்று ஒரு துளி அளவு கூட நான் நினைத்ததே இல்லை. என் குழந்தை, நீ தெய்வ சக்தி படைத்த குழந்தை அல்லவா? தெய்வ சக்தியினை அதிகமாக பெற்றிருக்கின்றாய் அல்லவா? தெய்வங்களை கண்டு தெய்வங்களின் வாக்கினை பெறக்கூடிய அளவிற்கு உனக்கு அதிர்ஷ்டம் உள்ளது அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாளை யாரோ ஒருவர் உன் பின்னால் ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி அதை நீ தெரியாத அளவிற்கு சென்றுவிடக் கூடாது என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இது போன்றும் ஒரு நிகழ்வு வாழ்க்கையில் நடந்திருக்கின்றதா? அப்படி நடந்தாலும் நான் இப்பொழுது எதை பற்றியும் கவலைப்படும் மனநிலையில் இல்லை. என் தங்கமே, இதை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? நான் பட்டு கொண்டிருக்கின்ற வேதனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்தால் என் குழந்தை நீ மிகவும் வேதனைப்பட்டு விடுவாய். எனக்கு இதற்கு மேலும் உனக்கு எடுத்து சொல்ல தெரியவில்லை. நான் படுகின்ற வேதனைகளை யாரும் பட்டிருக்க மாட்டார்கள். நான் அனுபவிக்கின்ற கஷ்டங்களை யாரும் அனுபவித்திருக்க மாட்டார்கள் என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? அப்படி உன் பின்னால் வருகின்ற உருவம் யாருடைய உருவம் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் பின்வாங்கிக் கொள்வாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைக்கின்றாய் நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்று. உன்னை விட மோசமான நிலையில் எத்தனையோ பேர் இங்கே இருந்து கொண்டு வாழ்க்கையை எப்படியும் வாழ வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த பல போராட்டங்களை கடந்து இந்த வாழ்க்கையை வெற்றிகளை படைத்திருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த உலகத்தில் என் பிள்ளை நீ மட்டும் வாழ்ந்து கஷ்டப்படுவது கிடையாது. இப்படி நீ புலம்புவதை நிறுத்திவிட்டு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சற்று கவனி. ஏனென்றால் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒருவேளை உனக்கு தீமையை தரக்கூடியதாக இருந்தால் எல்லாம் முற்றிய பிறகு ஐயோ அம்மா என்று கதறிக்கொண்டிருக்க ஒரு பலனும் கிடையாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மா உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் என்றால் அதை சற்று அதிக கவனத்தோடு கேட்கவும் வேண்டும் அல்லவா? அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த அம்மாவின் அன்பு அத்தனை எளிதாக யாருக்கும் கிடைத்து விடுவது கிடையாது. அதற்கு ஒரு தனி தகுதி வேண்டும்.
தனி தகுதி இருக்க வேண்டும். அந்த தகுதி உனக்குள் இருக்கின்றது என்பதனால்தான் இந்த அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னோடு பேசுகின்றேன். உன் முன்னால் நின்று கொண்டு உனக்கு நல்ல வார்த்தைகளை தருகின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் உனக்கு எடுத்து சொல்கின்றேன். இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று கட்டளையிடுகின்றேன். அப்படியானால் இந்த அம்மாவின் அன்பினை பெறுவதற்கான தகுதி உனக்கு இருக்கின்றது என்றால் அந்த தகுதியினை எப்பொழுதும் நீ காப்பாற்ற வேண்டும். ஒரு சிறு துளி அளவும் கூட நீ பின்வாங்கி விடக்கூடாது. நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் பெரிதாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகளை நோக்கி பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா என் வாழ்க்கையில் நீ இருப்பதாக சொல்கின்றாய், அப்படியானால் என்னை பின்தொடர்ந்து வருகின்ற அந்த உருவம் என்ன உருவம், அது யாருடைய உருவம், அவர்களுக்கு என்ன செய்ய நினைக்கிறார்கள் என்று கேட்கின்றாய் அல்லவா? இதோ உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தை, நீ தெளிவாக கேட்டுக்கொள். என் பிள்ளையே, உன்னை பின்தொடர்ந்து வருகின்றேன் என்ற உருவம் நிச்சயமாக நல்ல சக்திதான். ஏனென்றால் சக்திகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து தீய சக்திகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வர முடியாது. ஏனென்றால் உனக்கு காவலாக நான் இருக்கின்றேன் அல்லவா? ஒவ்வொரு செயலிலும் உனக்கு நான் இருப்பது உன் அம்மா அல்லவா? அப்படியானால் உன்னை பின்தொடர்ந்து வருவது யார் என்று நீ யோகித்திருக்க வேண்டும். உன் தாயானவள் என்னையன்றி வேறு யாரும் உன்னை பின்தொடர்ந்து வர முடியாது. அம்மா எல்லா இடங்களிலும் உனக்கு காவலாக நிற்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த தீய சக்தியும் உன்னை விட்டு நெருங்கிவிடாதபடி நான் பாதுகாவலாக நிற்கின்றேன். என் குழந்தை, யாரேனும் உன்னிடத்தில் வந்து பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கின்றது என்று உன்னை பயமுறுத்துகிறார்கள் என்றால் உடனடியாக நீ மனம் கலங்கி விடாதே. அந்த நேரம் அவர்களிடத்தில் எதிர்த்து சொல்ல வேண்டிய விஷயம், என்னை பின்தொடர்ந்து வருவது என் அம்மா மட்டுமே, அதனால் எனக்கு யாரை கண்டும் எந்த பயமும் இல்லை என்று நீ சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் என்னை சுற்றி இருக்கின்றது. இந்த அம்மா எப்படியும் நம் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை, நீ எதற்காக பயப்பட வேண்டும்? எதற்காக இந்த வாழ்க்கையில் நீ மற்றவர்களுக்கெல்லாம் பயந்து வாழ வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார். இந்த அம்மாவினுடைய அன்பு உன்னோடு இருக்கும் பொழுது, இந்த அம்மா உனக்கு என்றுமே உறுதுணையாக இருக்கும் பொழுது நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். உன்னுடைய வேலைகளுக்கு எப்பொழுதும் அடுத்தவர்களின் உதவியையும் அடுத்தவர்களின் துணையையும் நீ ஒருபொழுதும் தேடாதே. உடன் ஒருவர் இருந்தால்தான் சிலருக்கு இங்கு பேச்சே வரும் என்ற உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும். வேலை செய்கின்ற இடத்தில் உன்னுடைய மேலதிகாரியிடம் பேச வேண்டும் என்றால் அருகில் இருப்பவன் வாய் திறந்தால் மட்டும்தான் தன் முன்வாய் துறக்கும். இன்னொருவரை பேசிவிட்ட பிறகுதான் கூட்டத்தோடு கூட்டமாக பேசி கொண்டிருப்பார்கள். இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருந்தால் உன்னுடைய தனித்திறமை வெளியே வரப்போவது கிடையாது. உன்னை பற்றி யாருக்கும் தெரிய போவதும் கிடையாது. போட்டிகள் நிறைந்த உலகம். அவனவன் தன்னுடைய தனித்திறமைகளை நிரூபிப்பதற்கான போட்டி போட்டு முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றான். நீயோ பின்வாங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் ஒரு நாளும் நடக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு வாய்ப்புகளையும் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்க நான் எப்பொழுதும் உன்னோடே இருந்து கொண்டிருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. ஒரே ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கின்றேன். அந்த ஆத்மாவின் வாக்கினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் என் பிள்ளையே, இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்றார்கள், வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள், எதனால் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் எப்படி இந்த தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. இந்த அம்மா அதனை கண்டுவிட்ட பிறகு, எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றாய்? நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும். என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்ட பொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், எனக்கும் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசையாக இருக்கின்றது. ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேசியாக வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் நான் சென்று விட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. இதற்கு நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும் அம்மா என்று என்னிடத்தில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டது. என் தங்க குழந்தையே, இப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தது. என் தங்கமே, இப்படி மனதிலே எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பு வழங்குவது தானே முறையாக இருக்கும். அதனால் இந்த அம்மா அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவுகள் செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்திலே என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசி சொல்கின்றேன். இந்த அம்மாவிடத்திலிருந்து தான் அவர்கள் மனதில் பேச நினைப்பதை எல்லாம் பேச முடியும். என் தங்கமே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இந்த அம்மா அதற்காகத்தான் இன்று உன் இந்த உதவியை செய்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் வரையிலும் வந்தது கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் இனி நான் காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் எனக்கு கிடைத்த சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக இருந்தது. அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இதுவரையில் இருந்ததே கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு காலம் எனக்கு சீக்கிரமாக என்னுடைய ஆயுள் முடிந்துவிடும் என்று எனக்கு முன்பே தெரியாது. அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நானும் நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது. வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாகும்படி இந்த உலகத்தில் விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் கட்டாயம் வந்துவிட்டது. என்னுடைய கடமை இங்கே சரியாக முடிவதற்கு வந்துவிட்டது. இன்று நான் உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம், சில விஷயங்களை எல்லாம் உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன். எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் முடித்துவிட்டேன். அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உங்களை நான் மனதார வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். அதனால்தான் என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிவிடுகின்றேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அதுவே எனக்கு போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இன்று உங்களோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் சில விஷயங்களை செய்துவிட்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளதான் வந்திருக்கின்றேன். என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் இனிமேல் அதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னால் ஆன முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன். ஆனால் முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் கஷ்டத்தை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் வைத்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக ஒரு நாளும் நான் நடந்து கொண்டது இல்லை. அதனால் என்னவோ என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதே இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியும் அல்லவா நான் யார், என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று. அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதனை இங்கிருந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் அங்கும் ஓடி ஓடி மீண்டும் என்னுடைய உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுது என்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை. உயிரற்ற உடலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது. இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம். மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது. எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது. நடந்த விதையை யாராலும் இனி மாற்ற முடியாது. இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நடக்காது. அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த ஆத்மா மனது வேதனைப்பட்டு உன்னோடு பேசுகின்றது. என் தங்க குழந்தையே, யார் உன்னை விட்டு சென்றாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. நீ விடுதலை கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்ற விஷயத்திற்குத்தான் நான் முடிவினை கட்டப்போகின்றேன். இன்னமும் சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய பிடிவாதம் இந்த அம்மாவினிடத்தில் ஜெயித்து விட்டது என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று அடம்பிடித்து இத்தனை காலமும் நீ நின்று கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயத்திலிருந்து உன் அம்மா நான் உனக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று என் முன்னால் கதறி அழுதாயோ அந்த விஷயத்தை இன்று உனக்கு நான் முடித்து வைக்கின்றேன். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற உறவுகளையெல்லாம் நம்புவதை விட்டுவிட்டு சற்று விலகி நிற்பதுதான் எல்லோருக்குமே நல்லது. ஏனென்றால் யாருடைய குணம் எப்பொழுது எப்படி மாறும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஒருவரிடத்தில் நல்லபடியாக பேசிக்கொண்டு வந்திருப்பாயானால் அவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கின்றது என்று உன்னால் ஒரு பொழுதும் தெரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்குள் ஆயிரம் விஷயங்கள் ஓடும். உனக்கு செய்து தருவேன் என்று வாக்குறுதியை கொடுப்பார்கள். ஆனால் அதன் பிறகு பார்த்தாயானால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் சற்றென்று இவர்களுக்கு முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். மனதிற்குள் அவர்கள் நினைப்பது நீ சொல்வதை சொல்லிவிட்டு போ, நான் எதற்காக உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இது போன்ற போலிகள் அதிகமாக நிறைந்து இருக்கின்ற இந்த உலகத்தில் ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை நீ ஆசைப்படுகின்றாய் என்றால் அதை மிகவும் நான் கவனத்தோடு புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு அது சரியா தவறா என்று, தேவைதானா தேவையில்லையா என்று, ஒரு வேளை கிடைத்தால் உன் வாழ்க்கை தெளிவாக இருக்குமா என்றால் நான் புரிந்து கொண்டுதான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே சொல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு எத்தனை கால தாமதங்கள் ஆகியது என்பதனை அதனை புரிந்து கொள்ள அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்ததற்கு காரணம் பல அதிசக்தி வாய்ந்த பூஜைகளாலும் தெய்வங்களை நீ தொடர்ந்து வணங்கி கொண்டிருப்பதாலும் மட்டும்தான் உன் வேண்டுதல்கள் உச்சத்தை தொட்டுவிட்டது. தெய்வத்தின் மனதை நீ தொட்டுவிட்டாய். இனிமேல் உன்னிடத்திலிருந்து தெய்வத்தினால் தப்பிக்க முடியாது. நிச்சயமாக இனிமேல் இதனை நீ கொடுத்துதான் ஆக வேண்டும். எந்த எல்லைக்கும் செல்வதற்கு தயாராகிவிட்டாய். கடவுளுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை மனதார செய்து விட்டாய். உன்னுடைய அன்பிற்கு இந்த அம்மா நான் ஐந்தாவது நாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கின்றேன். அம்மாவினை நம்பினால் உனக்கு சத்தியம். என்னை நீ நம்பவில்லை என்றால் இந்த அம்மாவினால் நிச்சயமாக எந்த விஷயத்திலும் இதற்கு பொறுப்பாக முடியாது. உனக்கு நடப்பதை கூட நீ உணராமல் இருந்துவிட்டு நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில்தான் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இதனை புரிந்து கொள். ஒரு முறை அல்ல, பல முறை இதை நான் சொல்லியிருக்கின்றேன். வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய சக்தி வந்துவிட்டது என்றால் உனக்கு பல நல்ல விஷயங்கள் செய்வதற்கு முயற்சிகளையும் செய்து கொடுத்தது. ஆனால் என் பிள்ளை நீ உன் மனதிற்குள் வைத்திருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களால் அதை தொலைத்து விட்டாய். ஒரு பொழுதும் நீ தொலைக்கவும் மாட்டாய், தொலைக்க இருக்கவும் கூடாது. ஏனென்றால் உன்னோடு இருப்பது இந்த அம்மாவாகிய நான். உன் வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுப்பது உன் அம்மா நான். உனக்காக இந்த வாழ்க்கையில் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கின்றேன். அதனால் இனி துணிந்து இறங்கு. எண்ணி ஐந்தாவது நாள் நீ விரும்பிய விஷயம் உன் கைகளில் இருக்கும். எந்த முயற்சிகளையும் செய்யாமல் அம்மா தரவில்லை என்று ஒரு நாளும் என் மீது பழி போட உன்னால் முடியாது. நீ முயற்சிகளையும் உன்னுடைய உழைப்பையும் சரியாக செலுத்திவிட்ட பிறகு நான் கொடுக்கவில்லை என்றால் என் மீது கோபப்பட உனக்கு அத்தனை உரிமையும் இருக்கின்றது. உரிமையும் இதற்கு மேலும் என் குழந்தை கஷ்டத்தை சந்திக்க வேண்டிய அவசியமில்லை. எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, இனியாவது என் குழந்தை உனக்கு தர நினைக்கின்ற.